திரைத்துறைக்கு செஞ்சது குறித்தும் சார் முக்கியம்.
திரைத்துறைக்கு வந்து அவர் நடிகர் சங்கம் தான். ஒரு ஒரு நிகழ்வை என்னால் சொல்ல முடியும். ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தோடு நான் படம் ப்ரொடியூசர் ஆகிட்டேன், ராம் முடிச்சிட்டேன். இப்போ பருத்தி வீரன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு நான் போயிருக்கேன், பழைய பில்டிங். அப்போ தயாரிப்பாளர் சங்கத்தோடு ஒரு தனியார் ஒருத்தர் நிறுவனத்தோடு ஒருத்தர் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அந்த அந்த ஒப்பந்தத்தில் வந்து அது எக்ஸாக்டாக அது என்ன ஒப்பந்தம்ன்றது எனக்கு நினைவு இல்லை. ரெண்டு கோடி ரூபாய் நான் வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போட்டு ஐம்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. இந்த இது மாதிரி தான் நினைக்கிறேன். இப்போ தானே இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு, அது போல் ஒன்று எக்ஸாக்டாக எனக்கு நினைவு இல்லை என்னன்னு. நான் உட்காந்துருக்கேன் அந்த ஃபங்க்ஷனில். அது அதுக்கப்புறம் நடக்கலை, இம்ப்ளிமெண்ட் ஆகலை. அந்த தயாரிப்பாளர் வந்து அந் அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர், சார் நான் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அந்த ஒப்பந்தம் நடக்கவே இல்லை, அதை கொடுத்துருங்கன்னு ஒரு லெட்ரு கொடுத்துருக்காரு. அது சம்மந்தமாக தான் மீட்டிங். அப்போது மீட்டிங்கில் வந்து Captain எல்லாரும் பேசுகிறாங்க, இல்லை அது கொடுக்க முடியாது, ஏன்னா ஒப்பந்தம் நடக்கலை, நீங்கள் தான் அதை இது பண்ணணும், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறாங்க. அப்போது ஒரு தயாரிப்பாளர், அவர் பேர் சொல்ல விரும்பலை, அவர் என்னமோ ஒன்று சொல்கிறாரு. சொன்ன உடனே Captain எந்திரிச்சு மைக்கு பிடிச்சாரு. பிடிச்சிட்டு ஒரே வார்த்தை சொன்னார், பாவம் நம்மெல்லாம் வந்து முக்கியமான ஆளுகன்னு நினச்சி நம்ம மேலே நம்பிக்கையோடு வந்து பணம் கொடுத்துருக்காரு, அவர் ஏதோ கஷ்டப்படுறான்னு சொல்கிறாரு, அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. ப்ரொடியூசர் நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசே நம்மக்கிட்ட நிற்க மாட்டேங்குது, பல பேர் தோத்துடுறோம், பல கோடிக்கணக்காக இழந்துடுறோம், இந்த ஐம்பது லட்சம் தானே நம்மளை வாழ வைக்கணும், தயவு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்றாரு. கொடுத்துருங்கன்னு சொன்ன உடனே ஒரு தயாரிப்பாளர் எந்திரிச்சு கவுண்டர் பண்ணுறாரு கேப்டனை. அவர் யாருன்னு எனக்கு தெரியும், பேர் சொல்ல விரும்பலை. அப்படின்னா நீங்கள் உங்கள் காசு கொடுத்துருங்கன்றார். ஒன்றுமே சொல்லலை Captain. சரியா நானே கொடுத்துட்றேன், நீங்கள்கிட்ட கேட்காதியான்னு விறுவிறுன்னு இறங்கி போயிட்டார். அந்த தன்மையை தான் நான் அவர் அவரை ஃபாலோ பண்ணுறல நான். அது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. நீங்கள் நடிகர் சங்க கடனை கூட அவர், அது ஒன்றும் பெரிய கடன் கிடையாது. இங்கே எல்லாருமே பல கோடிகளில் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்க நடிகர்கள் தான். அவர் நினச்சிருந்தா அவரே ஒரு படம் நடித்து கூட கடன் அடைக்கலாம். அதில் அவருடைய பாயிண்ட் என்னென்னா, அது ஒரு தனிப்பட்ட மனிதனால் அடைத்ததாக இருக்கக்கூடாது, எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கணும். யாருமே ஒன்மையான யாருமே அதை கிளைம் பண்ணக்கூடாது, இது நாங்கள் தான் அடைச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ வந்து எல்லோரையும் அழைச்சி அப்படி நடத்த முடியாது. ரஜினி கமல்லாம் பீக்கில் இருக்காங்க. அப்படி பீக்கில் இருக்கும் பொழுது அவர் வந்து அந்த கலை நிகழ்ச்சியை திட்டமிடுறார். திட்டமிட்டு மலேசியா, சிங்கப்பூரில் நீங்கள் அந்த நிகழ்ச்சியிலையும் பாருங்கள், அவர் ஒரு ஓரத்தில் தான் நிற்பார். அவர் தன்னை முன்னிலைப்படுத்தவே மாட்டார், நிகழ்ச்சியை தான் முன்னிலைப்படுத்துவார். எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் அவர்கள் கடைசியாக பொது மேடையில் ஒரு நடன நிகழ்ச்சி நடத்தினது அவருடைய நிகழ்ச்சியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பாஷா பாட்டுக்கு ஒன்று பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன், ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருப்பார்.